Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சோலாரில் புதிதாக கட்டப்பட்ட உள்ள பேருந்து நிலையத்தை தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த கரண்ட் அப்டேட்டில் அந்த பேருந்து நிலையம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்துக்குங்க. பேருந்து நிலையத்தில் உள்ளுக்குள்ளே அந்த புதுசாக பார்த்தீங்கன்னா கட்டடமெல்லாம் வேலையாகிட்டுருக்கு. நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு அதை தான் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து கரூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையம் இருக்குது. சோலாரில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. பேருந்து நிலையத்தோட முழு இடம் பார்த்துக்குங்க, இதுதான். இந்த பேருந்து நிலையத்தை கவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஈரோடு மெயின் பஸ் ஸ்டாண்டை விட பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு பெருசாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி லைன்லேருந்து கரூர், திருச்சி, திண்டுக்கல் இந்த லைன்லேருந்து வரக்கூடிய பஸ்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமேல் ஈரோடு சிட்டிக்குள்ளே போகாமல் எல்லாமே இந்த பேருந்து நிலையத்துலேருந்து நேராக ரிங் ரோட்டு வழியாக பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக பெருந்துறை ரோட்டில் போய் டச் பண்ணி கோயம்புத்தூர் போயிடும். எதுவுமே சிட்டிக்குள்ளே வராமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுட்டரில் போய் போகிற மாதிரி தான் இருக்கும். இங்கேருந்து போகிற நம்ம சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டவுன் பஸ் மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். மேலே அவுட்டரில் போகிற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டு இங்கேருந்து எல்லா சைடு போயிடும். இப்போ நம்ம போயிட்டு உள்ளுக்குள்ளே பாருங்கள், அந்த கட்டடமெல்லாம் வேலையாகிட்டுருக்கு உள்ளுக்குள்ளே. அது நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கமாக போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பஸ்ஸு எந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெள்ளக்கோயில், ஒட்டன்சத்திரம், ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு எல்லா பஸ்ஸுமே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லைன்லேருந்து பஸ் எல்லாமே வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ராமேஸ்வரம்லாம் பாருங்கள், இங்கேருந்து தான் போகிற மாதிரி இருக்குது. திருச்செந்தூர் இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வேலையாகிட்டுருக்கு. இனிமேல் இந்த வேலை இன்னும் அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக தான் இருக்குது. இன்னும் எந்த வேலையும் இதில் ஆரம்பிக்கல. அந்த சைடெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே கட்டட வேலையாகிட்டுருக்கு. நம்ம அந்த சைடு போய்ட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த சைடு தான் போய் பார்க்க போகிறோம் எல்லாமே.
இந்த சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முன்னாடி என்ட்ரன்ஸ் எல்லாம் வரப்போகுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் வரப்போகுது. எல்லாமே வணிக வளாகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எம்டி லேண்டு. இதெல்லாம் இன்னும் வேலை செய்யல. இன்னும் எல்லாம் படுத்து அது இந்த பில்டிங் வேலை முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது எல்லாமே ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாக தான் வேலையாக வர மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இடம் வேலையாகி முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது பெரிய பேருந்து நிலையம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஆகலாம், இல்லைன்னா இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் இது பிளான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிங் ரோடு வேலையாகிட்டுருக்கு. இந்த சோலாரோட புதிய பேருந்து நிலையத்தோட இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வரப்போகுது ஃபுல்லாகவே. இந்த இடமெல்லாம் இப்போ தான் வேலையாகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாகவே இந்த இடமெல்லாம் கவர் கவர் பண்ணிடுவாங்க ஃபுல்லாகவே. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா ஈரோடு சிட்டிக்குள்ளே தான் போயிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையத்துக்குள்ள இன்னும் பஸ் எதுவுமே அலோவ் பண்ணல. ஏன்னா அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த சைடுலேருந்து ரிங் ரோட் வழியாக நம்ம கோயம்புத்தூர் போகிற சில வேலை பார்த்தீங்கன்னா டூ வேலேருந்து ஃபோர் வே ரோடு வேலை வேலையாகிட்டுருக்கு. அந்த வேலையெல்லாம் ஃபுல்லாகவே முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் எல்லா பஸ்ஸும் போகிற மாதிரி இருக்கும். நேராக கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லைனில் வந்துட்டு தான் அப்படியே போயிடும். சிட்டிக்குள்ளே எந்த பஸ்ஸுமே போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வேலையெல்லாம் ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. இப்போ ரோடு வேலை ஆகிட்டு இருக்குது. இப்போ அந்த வேலையெல்லாம் ஃபுல்லாகவே முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அடுத்தது நமக்குள்ளே இந்த பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்டுக்குள்ளே இந்த ப ப பேருந்து நிலையம் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புதுசாக பார்க்குறவங்க எல்லாமே நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends, thank you.